உங்களை மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். எந்த அளவுக்கு மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்றால், பூமியில் உள்ள அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வாக உங்கள் நாவை வைத்துள்ளார். இந்த பூமியில ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும், இந்த பூமியில ஒரு உப்பை கொண்டு வரணும், ஒரு நன்மையை கொண்டு வரணும், ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரணும். ஏதேனில் இழந்த அத்தனை எனது மேன்மைகளையும் இந்த பூமியிலே கொண்டு வருவதற்காக தேவன் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். நம்ப முடியாததை நம்புவதற்கு தானே விசுவாசம் என்கிற எலமெண்ட்டை கொடுத்திருக்காரு. அது வார்த்தையிலே தியானிக்கும் பொழுது வருகிறது அல்லவா? 1000 ரூபாய் கடனை தீர்ப்பதற்கு எவ்வளவு விசுவாசமும் எவ்வளவு சூப்பர் நேச்சுரல் பவர் வேணுமோ அது போதும். 10 கோடி ரூபாய் கடனையும் ஓட ஓட விரட்டிடலாங்க. அட்ரஸே இல்லாத அனாதையை சிங்காசனத்திலே வீட்டிருக்க வைத்த அதே தேவன், அந்த எஸ்தரை அழகு பார்த்த அதே தேவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒழுங்கினத்திற்கு பெயர் பெற்ற ஆட்டு இடையதனை அங்கே சிங்காசனத்திலே உட்கார வைத்து கிரீடம் சூட்டி அழகு பார்த்த தேவன் உங்களையும் அப்படிப்பட்ட உச்சாணியில வைத்து அழகு பார்க்க ஆவலாயிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு இன்னும் பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருளுவாராக. 49வது அவருடைய அனந்த ஞானம், பூமியை இப்படியே விட்டுவிட தேவன் விரும்பவில்லை. மிக முக்கியமான சத்தியத்தை ஆண்டவர் கற்றுத்தரப் போகிறார். திரும்ப சொல்றேன், இப்பொழுது ஒரு பாழாய் கிடக்கு பாருங்க. எப்படி எருசலேம் அலங்கத்தை கட்டுவதற்கு நெகேமியாவை எழுப்பினாரோ அதை போல சீர்கெட்டு கிடக்கிற இந்த பிளானட் எர்த்தை சரி செய்வதற்காக தேவன் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். நாம் யாவரும் சேர்ந்து எழும்புவோம். நாம் ஆராதிக்கிற தேவனே ஒரே தேவன் என்று இந்த பூமிக்கு பறைசாற்றுகிற நாள் வந்துவிட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்கள், we are called to rearrange the world. இந்த உலகத்தை திரும்பவும் சீர்படுத்தும்படியாக அல்லது இந்த வையகத்திலே ஏதேன் தோட்டத்தை கொண்டு வரத்தக்கதாக தேவன் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அது அவருக்கு லேசான காரியம். இது மனிதனால் கூடாததான், ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஹல்லேலூயா. ஓ, thank you Lord. எதற்காக அருமையானவர்களே, அந்த பூமியில பரலோகத்தை கொண்டு வர அவர் ஆசையா இருக்கிறார். அதனால்தான் இயேசு கிறிஸ்து ஜெபம் செய்ய கற்றுக் கொடுத்ததினாலே, பிதாவே பரலோகத்தில் உம்முடைய சித்தம் எப்படி செய்யப்படுகிறதோ அப்படியே பூமியிலும் செய்யப்படுவதாக. அப்படி என்றால் என்ன பொருள்? பரலோகத்தில் வியாதி இல்லை, வியாகுலம் இல்லை, விரக்தி இல்லை, விபத்து இல்லை. ரைட்? ஒன்றை மாத்திரம் நீங்கள் நம்புறீங்க, அங்கே சாலைகள் எல்லாம் தங்கத்தினால் போடப்பட்டிருக்கும். ஆண்டவருடைய விருப்பம் என்ன தெரியுமா? நான் வாழுகிற இந்த பூமியில தங்கமயமான சாலைகள் அமைக்கப்படும்படியாக.
அதைத்தான் தேவன் விரும்புகிறார். இப்படியே ஒரு பரிதாபமாக விட்டுவிட அவர் ஆயத்தமாக இல்லை. செய்தியை கவனிங்க. அப்பொழுது நீங்கள் இந்த காரியத்திலே நீங்கள் தைரியமாக தலப்பா கட்டி இறங்குவீங்கங்க. சரி பாருங்கள், நீங்கள் உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஒரு வேலை கொடுக்குறீங்கன்னா அந்த கெப்பாசிட்டி அவர்களுக்கு இருக்கா என்று சொல்லி பார்த்து தான் கொடுப்பீங்க. ஒரு கார் ஓட்டுகிறதுக்கு சாவியை கொடுக்கணும், அவங்களுக்கு கார் ஓட்ட தெரியணும். அதே போல ஒரு கார் கீயை போல தேவன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான அனுகூலத்தை கொடுத்திருக்கிறார். அதை நான் உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே ரோமர் 8வது அதிகாரம் 30வது வசனம். ரோமர் 8:30 இதெல்லாம் நீங்க மனப்பாடம் செய்யணும். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார், எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். Very very important truth. நம்முடைய முதல் பெற்றோருக்கும் தெரியவில்லை, வனாந்தரத்தில் இஸ்ரவேலர்களுக்கு தெரியல, இன்றைய சபைக்கு தெரியல. நம்மை மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். Dearly beloved, He has glorified you. அப்படி என்றால் என்ன பொருள்? மகிமை என்றால் என்னன்னு சொல்லட்டா சிம்பிளாக சொல்லித்தரேன். Supernatural status and also with supernatural power. அப்படி எடுத்துக்கிடுங்க. ஐயா, நீங்கள் அவரோடு கூட சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறீர்கள், நீங்கள் ராஜாக்களாக இருக்கிறீர்கள், ராணிகளாக இருக்கிறீர்கள். அந்த ஸ்டேட்டஸில் வைத்திருக்கிறாருங்க. ஆகினால்தான் எங்களுடைய சபைக்கு பேர் என்ன தெரியுமா? Kings and queens assembly. ராஜாக்களாக ராணிகளாக ஞாயிற்றுக்கிழமை தோறும் கூடுறோம். அங்கே பவரை ரிசீவ் பண்றாங்க, ஜனங்கள் உலகத்தை உலுக்குகிறார்கள். எஸ், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே, you are called as king. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகளே, you are called as queen. அது சரி கிடையாதுங்க, தப்பு தப்புங்க. Who are you? இயேசுகிட்ட கேட்டால் சொல்றாருங்க. என்ன சொல்றாரு? எப்பா, நீ வசனத்தினால்தான் மறுபடி பிறந்திருக்கா, எனவே நீங்கள் மனிதர்களே கிடையாதுங்கிறாருங்க. என்னங்க ராஜா ராணி? உங்களுக்கு சபை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஒரு வாஞ்சை இருக்குதா? ஆவியானவர் ஒரு பெயர் கொடுக்கிறார். என்ன பெயர் கொடுக்கிறாரு? தேவர்களின் சபை என்று ஆரம்பிங்க. நாங்கள் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி என்று ஆரம்பிச்சிருக்கோம். நீங்க என்ன செய்யுங்க? God's assembly. ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, நீங்கள் மனிதர்களே கிடையாதுங்க. நான் மனிதனே கிடையாதுங்க.
ஆனால் அந்த சங்கீதக்காரன் சொல்லிட்டான், நீ எவ்வளோதான் சொல்லி கொடுத்தாலும் இல்லை நான் மனுஷன்தான், இல்லை நான் புழுதான், நான் பூச்சி, எனவே மனுஷனை போல தான் சாவீர்கள். It's not the plan of the Lord, dearly beloved. Hallelujah. தேவர்களாக உங்களை மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். அழகா சொல்றார் பாருங்க, எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தி. அப்போ முதலாவது மகிமை என்றால் சூப்பர் நேச்சுரல் ஸ்டேட்டஸ், இரண்டாவது super natural power. Super natural power. அதை குறித்து இயேசு என்ன சொன்னாரு? நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பவுல் சொல்றது இருக்கட்டுங்க, இயேசு சொல்றாருங்க, பிதாவே நீர் எனக்கு தந்த மகிமையை நான் இவர்களுக்கு கொடுத்து விட்டேன். அப்படி என்றால் என்ன பொருள்? பிதாவே நீர் எனக்கு தந்த அந்த அந்தஸ்து, அந்த ஸ்டேட்டஸை நான் இவர்களுக்கு கொடுத்துட்டேன். அப்போ நீங்களும் உங்கள் இயேசு கிறிஸ்து ஒரே ஸ்டேட்டஸில் இருக்கீங்க. பிதாவே நீர் எனக்கு தந்த அந்த சூப்பர் நேச்சுரல் பவரை இவர்களுக்கு கொடுத்துட்டேன். அப்போ இயேசு கிறிஸ்துவை போல அன்றாடம் அனுதினமும் அற்புதம் செய்வதற்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவ பலத்தினால் நீங்கள் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. சாதாரண வாழ்க்கை வாழவே முடியாதுங்க. சாதாரண வாழ்க்கை வாழவே முடியாது. எப்பா இயேசு கிறிஸ்து தம்முடைய பிள்ளைகளை குறித்து சொல்லியிருக்கிற அந்த 10 வார்த்தையை மாத்திரம் தியானிங்க. நீங்கள் மிகவும் இலகுவாக சாதாரண வாழ்க்கையை விட்டு மிக உன்னதமான வேலைக்கு வந்து விடுவீர்கள். லகுவான மாற்றம். அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்க கஷ்டப்பட்டுலாம் சாதனையாளனாக மாற வேண்டியதில்லை. இந்த மாற்றம் என்பது லகுவாக இருக்கும், எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கும். அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்து செய்ததையும் செய்வதும் அதை விட பெரிய அற்புதங்களை செய்வதும் அது எஃபர்ட்லெஸ்ஸாக இருக்கும். <laughs> ஏன் it is effortless? He has put all the efforts on the Calvary cross. எப்போ அவர் எல்லா எஃபர்ட்டும் போட்டார். இப்போ ஏன் நான் எந்த எஃபர்ட்டும் போடக்கூடாது? நான் பேசின மலைகள் விலகி ஓட வேண்டும். நான் பேசின அத்தி மரமும் படும், ஆல மரமும் பட்டு போகுங்க. நான் பேசினேன் பாருங்க, இந்த வருஷம் துவக்கத்திலே, அந்த மே மாதம் துவக்கத்திலே பத்திரிகையெல்லாம் வந்தது, இந்த வருஷம் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், ரொம்ப உஷ்ணமாக இருக்கும். நான் உடனே கேன்சல் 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 தான் பேப்பரை படிப்பேன். அப்புறம் வந்து அக்னி நட்சத்திரம் வந்துச்சு, அதே மாதிரி சொன்னாங்க. அப்படி ஆயிரும், சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. நான் சொன்னேங்க, இந்த வருஷம் அந்த உஷ்ணம் பேரபுளாக இருக்கணும், மக்களை அது கஷ்டப்படுத்தக்கூடாது என்று சொன்னேன். அப்புறம் வந்து பார்த்தா வெள்ளம், கனமழை கனமழைன்னு வந்தது. சொல்லிட்டேன், ஐ கேன்சல் த கனம். மழையை நான் அலோவ் பண்ணுறேன், கனமழை அதாவது அழிவை, வெள்ளத்தை நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் மழை எங்கள் தேசத்துக்கு தேவை என்று சொன்னேங்க.
இயேசு கிறிஸ்து பொய் சொல்ல மாட்டார்னு எனக்கு புரிஞ்சிட்டு. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதில் ஒரே ஒரு நிபந்தனை தான். என்ன நிபந்தனை? எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன்னுடைய இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடி ஆகும் என்று சொல்லி அதோடு விட்டுவிடவில்லை. சத்தியமா அப்படித்தான் ஆகும்ட்டார். மெய்யாகவே ஆகும். அவர் பொய் சொல்லுங்க மனுஷனாங்க. ஹல்லேலூயா. ஓ, அப்போ உங்களை மகிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். எந்த அளவுக்கு மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்றால், பூமியில் உள்ள அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வாக உங்கள் நாவை வைத்துள்ளார். ஆகையினால்தான் நாவு. சமீபத்தில் ஒரு சிஸ்டர் கூப்பிட்டாங்க, பிரதர் 20வது முறை படிக்கும் பிரதர், அப்பொழுதும் புது புது வெளிப்பாடு வந்துட்டே இருக்கு பிரதர், நான் ஒரு 100 பேருக்கு இந்த புக்கை வாங்கி கொடுக்க போகிறேன். அருமையான தேவர்களே, நான் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நிமிஷத்தை கூட நான் வீணாக்க மாட்டேன். என் செய்தியை கேட்டால் உங்களுக்கு நேரம் வீணாகுதா? ஆகாது. உங்களை கோடீஸ்வரன் ஆக்கிவிடும். நான் அறிமுகப்படுத்துகிற செய்திகளை கேட்கிற வாசிக்கிறவர்கள் அதை வேஸ்ட்டுன்னே சொல்ல மாட்டாங்கங்க. எல்லாரும் மற்றவர்களுக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் நான் சாதாரணமான எதையுமே உங்களுக்கு அறிமுகப்படுத்தவே மாட்டேங்க. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. இன்னைக்கு தலைப்பு என்ன? பூமியை இப்படியே பாழாக விட்டுவிட நம் தேவன் விரும்பவில்லை. இந்த பூமியில ஒரு வெளிச்சத்தை கொண்டு வரணும், இந்த பூமியில ஒரு உப்பை கொண்டு வரணும், ஒரு நன்மையை கொண்டு வரணும், ஒரு ஆசீர்வாதத்தை கொண்டு வரணும். ஏதேனில் இழந்த அத்தனை எனது மேன்மைகளையும் இந்த பூமியிலே கொண்டு வருவதற்காக தேவன் உங்களை கரம் பிடித்திருக்கிறார். அருமையானவர்களே, ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. இதில் பிரச்சனை என்னன்னா, அந்த அளவுக்கு என்னை தகுதிப்படுத்தி விட்டார் என்பது இன்விசிபிள் ரேல்மில் தான் இருக்கு. இயேசு கிறிஸ்துவை விட பெரிய அற்புதங்களை செய்யக்கூடிய ஆற்றல் உங்களுக்குள்ள எங்கே இருக்கிறதுனா, it is not visible. கல்லறை தோட்டத்தையே காலி செய்யக்கூடிய ஆற்றல் எனக்குள்ள இருக்கு. It is not visible, it's not tangible. அதனால தான் பவுல் எழுதுகிறார் பாருங்கள், 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 9வது வசனம். 1 Corinthians chapter 2 verse 9 I shall read for you. எழுதி இருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்திலே தோன்றவும் இல்லை. இயேசு கிறிஸ்து சொன்னதை நான் இப்போ சொன்ன பாருங்க. என்ன சொன்னேன்? பிதாவே, அதாவது பிதா இயேசுவுக்கு என்ன மகிமையை கொடுத்திருந்தாரோ அதை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து விட்டார். நீங்கள் மறுபடி பிறந்த நாளிலேயே கொடுத்து விட்டார். But it is invisible, கண்களுக்கு புலப்படாதவை. இன்னைக்கு சபை எதை நம்புது? வேதம் என்ன சொல்லுகிறது? காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நம்புவதே விசுவாசம்.
இன்றைக்கு எந்த காணப்படாததை ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறார்? பிதாவுடைய மகிமையினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன பொருள்? இயேசு கிறிஸ்துவை போல நீங்கள் அப்பழுக்கற்றவர்கள். இயேசு கிறிஸ்துவை போல பலத்த அற்புதங்களை செய்ய நீங்கள் ஆற்றல் மிக்கவர்கள். Hallelujah. Thank you Lord for your goodness. பிரமிக்கத்தக்க அதிகாரமும் ஆற்றலினாலும் நாம் யாவரும் அலங்கரிக்கப்பட்டிருக்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இல்லை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் நான் யோசித்து பார்த்தேன் பாருங்க. கிருபை பாருங்க, ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு 10 அற்புதங்கள் கிருபையாக நடக்குங்க. தொலைபேசி மூலமாக நேரடியாக என்னிடத்திலிருந்து அப்போ வல்லமாக போயிட்டே இருக்கு. எங்கேயா இருக்குன்னு தெரில, அதுக்கு ஸ்பேஸே வேண்டியதில்லை பாருங்க. ஐயா, உங்களுடைய உள்ளனது பெல்லி இங்கே இருந்து தான் பவர் போகுதுங்க. ஆனால் இங்கே அதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்பேஸே வேண்டியதில்லை. Is God. ஐயா, நடக்க முடியாதவற்றை நடத்துவதற்கு தானங்க கடவுள்னு ஒருத்தர் தேவை. எத்தனை பேர் புரியுது? நம்ப முடியாததை நம்புவதற்கு தானே விசுவாசம் என்கிற எலமெண்ட்டை கொடுத்துருக்காரு. அது வார்த்தையில தியானிக்கும் பொழுது வருகிறது அல்லவா? ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. பாருங்கள், நீங்கள் எந்த ஸ்டேட்டஸில் வைக்கப்பட்டிருக்கிறீங்க என்பதை புரிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் பூமியை இப்படி விட்டு வைக்கவே மாட்டீங்க. தேவ புத்திரர்கள் வெளிப்படுவதற்கு அண்ட சராசரங்களும் காத்து கொண்டு இருக்கின்றன. அப்படி என்றால் என்ன பொருள்? நீங்கள் பார்க்குற மரம், மட்டை, பாறை எல்லாமே நீ அந்த ஜீவ தண்ணீரை திறந்து விட்டு வையகத்தை வாழ வைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து பார்த்து கொண்டே இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி என்ன சொன்னார்? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்கள் நான் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வீர்கள். நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்கள் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். உங்களிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் புறப்பட்டு போகும். யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்கள் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். உலகத்திற்கு உப்பு, ஐயா, இந்த 10 வசனங்களை நீங்கள் தியானிங்க. ரைட்? இவைகளையெல்லாம் எனக்கு தேவையில்லை என்று நீங்கள் ஒதுக்கி வைக்கிறீங்க. கீழானவைகளை தேடுகிறீர்கள். உங்கள் பிரச்சனை வளர்ந்து கொண்டே போகிறதை தவிர ஒளிந்த பாடு இல்லை. எப்போ ஒளிந்து போகும்? எப்போ ஒளிந்து போகும்? மேலானவைகளை நீங்கள் சிந்திங்க. மேலானவைகள்னா என்ன? தேவன் என்ன எந்த ஸ்டேட்டஸில் வைத்திருக்கிறாரு? நான் தேவனாக இருக்கிறேன். நான் என்னையும் இயேசு கிறிஸ்துவையும் பிரிக்க முடியாது. எனக்கு மரணம் கிடையாது. நான் இயேசு கிறிஸ்து செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்வேன். இவைகளையே நீங்கள் சிந்தித்து கொண்டிருங்கள். எனக்கு பிரியமான தேவர்களே, சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. Thank you master. பாருங்கள், இவைகளை எல்லாம் உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால தான் பிரச்சனை. ஜென்ம சுபாவம் உள்ளவர்களுக்கு இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எதை உங்களுக்கு நல்லா தெரியும், இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நல்லா தெரியும். என்ன தெரியும்? எனக்கு தான் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாரு? உன்னால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்ன பார்த்தா சொல்லியிருக்கிறாரு. இயேசு செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வேன் என்று என்ன பார்த்தா சொல்லியிருக்கிறாரு. இவைகள் எல்லாம் தெரிந்திருந்தும் நீங்கள் இந்த வசனங்களை சீரியஸாக எடுக்காமல் இருக்கீங்களே, எப்படிங்க அது சாத்தியம்? எப்படி சாத்தியம்? சாத்தியமே கிடையாதுங்க. நீங்கள் உண்மையான விசுவாசிகளாக இருந்து வேத வசனத்திலே வாஞ்சையுள்ள நபராக இருந்தால் எங்கள் செய்திகளை கேளுங்க. அப்பொழுது இயேசு கிறிஸ்து உங்களை பற்றி சொன்ன அந்த 10 வார்த்தைகளையும் உங்கள் மைண்டு ஏற்றுக்கொள்ளும். அதைத்தான் மைண்டு ரெனுவலுங்கிறாரு. The book of Romans chapter 12:2. உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாத உலகம் என்ன சொல்லுது? நீ பூச்சி புழு, உன்னால் ஒன்றும் தெரியாது, நீ முட்டாளு, உங்கள் குடும்பத்துக்கு பேக்ரவுண்ட் இல்லை. இது இந்த மாதிரி நீங்கள் சிந்திப்பீர்கள் என்றால் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறீர்கள். உங்கள் மனம் ஏற்றுக்கொள்ளலை. நான் சில வசனங்கள் இயேசு உன்னை பார்த்து என்ன சொன்னார் அதையெல்லாம் சொன்னேனே, அதை ஏற்றுக்கொள்ளுகிறீர்களா? இல்லை என்றால் நீங்கள் கார்னல் மைண்டடாக ஆகிருவீங்க. கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்தருள்வாராக. அங்கே 1 கொரிந்தியர் 2:14 நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். 1 Corinthians chapter 2 verse 14. ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகள் ஆனதால் அவைகளை அறியவும் மாட்டான். ரைட்? இது ஒரு செட் ஆஃப் பீப்புள், 99.9%. காலேபு ஜோசுவா எங்க இருக்காங்க? அதே 1 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 15வது வசனத்திலே, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்ற ஒருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். நான் தைரியமா சொல்றேங்க, உங்களில் அநேகரால என்னை கண்டுபிடிக்க ஆராயவே முடியாது. நான் தைரியமா சொல்றேன், உங்களால கல்லறை தோட்டத்தையே காலி செய்ய முடியும் என்று சொல்லுகிறேன். ரைட்? அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்ய முடியும். நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். இதான் வசனத்தை விட்டு வெளியே போறது இல்லைங்க. நீங்கள் இதை சந்தேகிப்பீர்கள் என்றால், அல்லது நான் சொல்லுகிற இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை நீங்கள் சீரியஸாக எடுக்கலைன்னா, நீங்கள் ஜென்ம சுபாவமான மனுஷன்.
அதை நான் எளிமையாக உங்களுக்கு விளக்குகிறேன் பாருங்கள். Who is a carnal minded man? Thinking everything practically. அந்த பிரதானியோட சேர்ந்தவன். அந்த பிரதானி என்ன சொன்னான்? எப்பா எலிசா, கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக பேசுப்பா. வானத்தை முழுவசும் விளக்குனாலும் அங்கிருந்து தானியங்கள் கொட்டினாலும் சமாரியாவில் பஞ்சம் தீர்க்க முடியுமா என்று கேட்ட பாருங்க. அந்த கேள்வி கேட்காதீங்க. ஏன்? மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். யார் அந்த தேவன்? நீதான் அந்த தேவன். ஹல்லேலூயா. இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னு இந்த சங்கீதக்காரன் சொல்லிட்டான் பாருங்க, ஆசாப்பு. எனக்கு இந்த ஆசாப்பு மேல கொஞ்சம் வருத்தங்க. பாருங்கள், அங்கே சங்கீதம் 82வது சங்கீதத்திலே ஆசாப் என்பவன் எழுதின சங்கீதம். அவனுக்கு ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடு இருக்கு. ஆனா ஃபைலையும் க்ளோஸ் பண்ணிட்டான். அவன் என்ன சொல்லுகிறான் பாருங்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தெய்வ மகனே, தெய்வ மகளே, உன்னை பற்றி அவனுக்கு இருந்த ஆச்சரியமான வெளிப்பாடு. நீங்கள் தேவர்கள் என்றும், யாரு? ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரும், மறுபடி பிறந்த ஒவ்வொருவரும் நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லி இருந்தேன். ஆவியானவர் ஆசாப் மூலமா பேசுகிறாரு. அங்கே 7வது வசனம் 82:7 ஆனாலும் நீங்கள் மனுஷனை போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனை போல விழுந்து போவீர்கள். மனம் திரும்பின இயேசு கிறிஸ்துங்கிற நாமத்தை அறிந்த அவ்வளவு பேரும் தேவர்கள்ங்க. தேவர்கள் என்றால் நம்ம தேவனுடைய ஸ்தானத்தை எடுக்கலைங்க, ஏகோவா தேவனுடைய ஸ்தானத்தை எடுக்கலை. இந்த பிரச்சனைகள், இந்த உலகத்தில் காணப்படுகிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிறவர்கள். எப்படி கிமு முதல் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்து தேவனாக அவர் சந்தித்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைத்தாரோ, அதையும் செய்து அதை விட பெரிய கிரியைகளை செய்து நீங்கள் இந்த உலகத்தை வாழ வைக்கும்படியாக நீங்கள் தேவர்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டு இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இதைத்தான் இயேசு கிறிஸ்து பிலாத்துடைய அரண்மனையில கோட் பண்றாரு. அந்த போர்ச்சேவன் கேட்கிறான், என்னப்பா நீ தேவனா? எல்லாரும் உன்னை தேவன் தேவன்காங்களே. அடா முட்டா, நான் மாத்திரம் இல்லடா, என்னுடைய வசனத்தை பெற்றுக்கொண்ட அத்தனை பேரும் தேவர்கள். ஹல்லேலூயா. சந்தேகிக்காதீங்க. எனக்கு நிறைய வசனம் தெரியுமா ஐயா? அது அப்படி சொல்லல, நீங்கள் வசனத்தினால் தான் மறுபடி பிறந்தீர்களே, it is enough. இந்த வையகத்தை வாழ வைக்கக்கூடிய தேவனாக இந்த பிளானட் இடத்துல நீங்க வலம் வந்து கொண்டு இருக்கிறீர்கள். அருமையானவர்களே, பூமியை இப்படியே விட்டுவிட தேவன் விரும்பவில்லைங்க. எனவே உங்களைப் போல என்னை போல குப்பானையும் குப்பாயியை எடுத்துதான் வையகத்தை வாழ வைக்க தேவன் திட்டம் வைத்திருக்கிறார்.
அதை தாங்க இயேசு கிறிஸ்து கிமு முதல் நூற்றாண்டிலே செய்து என்ன பண்ணார்? ரீஅரேஞ்ச் பண்ணார். எங்கே போனாலும் பற்றாக்குறை, எங்கே போனாலும் பிசாசின் பிடி, எங்கே போனாலும் வியாதி, எங்கே போனாலும் குழப்பம். ஐயா அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வைக்கிறவராக 3.5 ஆண்டுகளில் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வலம் வந்து இந்த பூமியை வாழ வைத்தது போல 21வது நூற்றாண்டு தேவர்களாக என்னுடைய செய்தியை கேட்கிறீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. 21ஆம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க உன்னையே நம்புகிறார். 21ஆம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க என்ன ஏ நம்புகிறார். சத்தியத்தை சரியாய் அறிவாய் நீ, தேவ சத்தியத்தை சரியாய் அறிந்து சத்தியரை போல் கிரியை செய்து வையகத்தை வாழ வைப்பாய் நீ. ஐயா, வையகத்தை வாழ வைக்கும்படியாகவே தேவன் நம்மை கரம் பிடித்திருக்கிறார். ரைட்? ஹல்லேலூயா. ஐயா, எப்படியா வையகத்தை வாழ வைக்க முடியும்? எப்பா, மனுஷனால் கூடாதது தேவனால் கூடும். நீங்கள் மனுஷர்கள் அல்ல. ரைட்? சொன்னவர் யாருங்க? இயேசு கிறிஸ்து சொல்றாருங்க. தேவ வசனத்தை பெற்றுக்கொண்ட அத்தனை பேரும் தேவர்களாக. இது மாறவும் மாறாது. John's Gospel chapter 10 verse 34 and 35. Never ever forget. பிசாசுக்கு நீங்க கொடுக்கிற பெரிய சவுக்கடிங்க, the highest form of revelation. இயேசு கிறிஸ்து சொல்லுகிற இந்த வார்த்தை உங்களுக்கு ஒரு மாம்சம் ஆயிட்டுன்னு வைங்க, ஒரு வெளிப்பாடாக வந்துட்டு வைங்க, நோயை ஏற்றுக்கொள்ளவே மாட்டீர்கள். அது தப்பு. நோய் உங்க பக்கமே வராது. நீங்க போகிற இடங்களில் இருக்கிற அத்தனை நோய்களையும் தேவன் ஓட ஓட விரட்டுவார். ஏனென்றால் உன்னிடத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் புறப்பட்டு போய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Thank you Lord. What a loving daddy. கர்த்தர் நல்லவர் பாருங்க அருமையானவர்களே. அப்போ எழுந்துங்க, எழும்புங்க. ஒரு சேனை எழும்பி கொண்டு இருக்குது அருமையான தேவர்களே. ஆமாம், நீங்கள் மாத்திரம் இந்த வெளிச்சத்தில் வரல, இந்த அக்னிக்குள்ளே வரல. உங்கள் உள்ளம் கொழுந்து விட்டு எரியுது பாருங்கள். குறைந்தது 4-5 கால் உலகம் எங்கும் வந்து வருது. கிருபை கிருபை. என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதர் உங்கள் செய்தியை கேட்டாலே ஒரு தெம்பு வருது, ஒரு விசுவாசம் வருது. ஏன்? I am giving importance to word of our Master Jesus Christ. இயேசு கிறிஸ்து கொடுத்த உன்னை குறித்து சொல்லியிருக்கிற அந்த 10 வசனத்திற்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறதுனால உங்கள் உள்ளம் கொழுந்து விட்டு எரியாமல் இருக்காது. நீங்கள் எத்தனை கோடி ரூபா கடனில் இருக்கிறீங்க? அருமையானவர்களே, 10,000மும் சரி, 10,000 ரூபாய் கடனும் சரி, 10 லட்சம் கடனும் சரி, 10 கோடி கடனும் சரி, தேவனுடைய பார்வையில் எல்லாமே சமமானது. ஒரு சீக்கிரட் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா?
ஒரு முட்டு வலியை போக்குவதற்கு எவ்வளவு விசுவாசமும் எவ்வளவு வல்லமையும் தேவையோ அந்த அளவு வல்லமையும் அந்த அளவு விசுவாசமும் போதும், டெட் பாடி எழுப்பிடலாம். ரைட்? 1000 ரூபாய் கடனை தீர்ப்பதற்கு எவ்வளவு விசுவாசமும் எவ்வளவு சூப்பர் நேச்சுரல் பவர் வேணுமோ அது போதும். 10 கோடி ரூபா கடனையும் ஓட ஓட விரட்டிடலாங்க. இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக ஒன்று தேவனே சொல்லியிருக்கிறார். எப்பா பெரிய கப்பல் அளவுலாம் விசுவாசம் வேண்டாம், கடுகளவு விசுவாசம் போது என்று சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமாம், இன்வேரியபிளி எல்லாரும் சொல்லி, பிரதர் உங்கள் செய்தியை கேட்டால் பயங்கரமாக விசுவாசம் பெருகுது பிரதர். ஐயா தேவையானது அந்த ஒன்று தானே. அதோட இன்னொன்றை சேர்த்துக்கு ரெண்டே ரெண்டு தான் தேவைங்க. சத்தியத்தை அறிவது என்றாலும் ரெண்டே ரெண்டு தான். ஒன்று என்னது? அவர் உங்களை நிபந்தனை இல்லாமல் நேசிக்கிறார். அந்த அன்பை குறித்து, அகாப்பே அன்பை குறித்த அறிவு. இரண்டாவது என்னது? ரைட், சூப்பர் நேச்சுரல் வல்லமையினால் உங்களை நிரப்பி வைத்திருக்கிறார். அதை குறித்த அறிவு. எந்த அளவுக்கு தேவன் என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார், எந்த அளவுக்கு என்னை வல்லமைப்படுத்தி இருக்கிறார், இந்த இரண்டையும் அறிகிற அறிவு தாங்க உங்களுக்கு தேவை. ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. அருமையான தேவர்களே, சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க, சூப்பர் நேச்சுரல் வாழ்க்கை தான் வாழ முடியும். இன்றைக்கு தலைப்பு என்ன? பூமியை இப்படியே விட்டுவிட தேவன் விரும்பவில்லை. ரைட்? இஸ்ரவேலர்களை 430 வருஷத்துக்கு மேலாக எகிப்திலே அவர்கள் வாழுவது தேவனுக்கு பிரியமில்லை. வந்தா யார் எடுத்தாருங்க? நல்லவனே எடுக்கல, தைரியசாலியே எடுக்கல, போங்க. நல்லா பேசக்கூடியவனே எடுக்கல. அவ யாரு? மந்தனாவு, திக்குவாயு, கொலைகாரன், பயந்தாங்கொள்ளி, வீட்டு மாப்பிள்ளை ஆயிட்டான். எப்படியாவது மாமனார் வீட்டில் ஒளிஞ்சு வாழ்ந்து முடிச்சிடலாம். அங்கே தாங்க வந்தார். ஒருத்தர் வந்தார் பாருங்க, முட்செடி அருகிலே வந்தார் பாருங்க, முட்புதர் அருகில. அதே தேவன் உங்களை அழைக்கிறார். அருமையானவர்களே, நீங்கள் சாதாரண ஒரு மனிதர்கள் அல்ல, நீங்கள் தேவர்கள் என்று பல வசனங்கள்லேருந்து பார்த்தோம். ஸோ நீங்கள் சாதாரண ஊழியம் செய்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு போகிறதுக்கு நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் ஊழியம் செய்கிற நபர்களா அல்லது ஊழியம் செய்ய வாஞ்சையுள்ளவர்கள் விசுவாசியா? உங்களுக்கு இலவசமான பயிற்சி தரோம். என்ன பயிற்சி? 10 ஆண்டுகளிலே 1000 சபைகள் நாட்டுவது எப்படி? ரைட்? என்னுடைய நண்பர் குஜராத்தில் 1500 சபை நாட்டியிருக்கிறாரு. பீகாரில் 30,000 சபை நாட்டியிருக்காருங்க இன்னொரு நண்பர். ஏன் இது மனுஷனால் கூடாதாப்பா, ஆனால் நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால உங்களாலே கூடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்களுக்கு அந்த வனாந்தரத்தில் மோசையாலே ஆகாரம் கொடுக்க முடியும் என்றால், ரைட்? அதே மாதிரி லட்சக்கணக்கான சமாரியர்கள், சூழ்நிலை எப்படி இருக்கு? பசி, குழந்தை அறுத்து சாப்பிட வேண்டிய பட்டினி, எலிசா வந்தான் பாருங்க. நாளைக்கு இந்த நேரம் இந்த பிரச்சனையை தேடியும் காணாதிருப்பீர்கள். அருமையான தேவர்களே, அங்கே யாரோட இணைஞ்சிடுங்க? யோசுவா காலேபோட இணைந்து கொள்ளுங்க, தாவீதோடு இணைந்து கொள்ளுங்க, ரைட்? நெகேமியாவோட இணைந்து கொள்ளுங்க. நெகேமியா பாருங்க, அவனுக்கு நல்ல வெளிச்சம் இருக்கு பாருங்க. என்ன வெளிச்சம்? தொபியாவும் சன்பல்லாத்தும் இவங்க செய்கிற வேலையை பார்த்து கிண்டல் பண்றாங்க. டேய், ஒரு நரி ஏறி போனா கூட உங்க மதில் தாங்குமாங்கிறாங்க. நீ ராஜாவுக்கு விரோதமான காரியத்தை செய்கிறாங்கிறீங்க. அப்புறம் அவன் சொல்றான், தொபியா எப்பா நீ வா, நம்ம கொஞ்சம் பேசிக்கிடுவோங்கிறான். நான் பெரிய வேலை செய்கிறேன், கீழே இறங்கி வர முடியாது. ஹல்லேலூயா. ஐயா, அந்த நெகேமியாவுக்கு அவன் நல்ல ஒரு பதவியில் இருந்தவன், அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தவன், இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சாதனையை அந்த நாட்களிலே நெகேமியாவாலே செய்ய முடியும் என்றார். அவனுக்கு ஒரு வெளிச்சம் இருந்தது, பரலோகத்தின் தேவன் எங்களுக்கு காரியத்தை கைகூடி வரப்படும். யான் பலத்தில் இல்லைப்பா, யான் பலத்தில் இல்லை, இயேசுவாகிய பலத்தில். ரைட்? நான் சொல்ல, உங்கள் ஒவ்வொருவராலும் ஒரு இயக்கத்தை துவக்கி 1000 சபைகளை நாட்ட முடியும். எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இருக்கிற பரிதாபமான வாழ்க்கை நீங்கள் வாழ மாட்டீர்கள். தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.